இப்போ இந்தந்த தசாபுத்தி வரும் பொழுது ரிஷப லக்னக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னா அது என்ன மாதிரியான தசாபுத்தி?
இப்போ நம்ம குரு நல்லவர்னு ரொம்ப பாராட்டி பேசுகிறோம் அவர், சரிங்களா? குரு பெயர்ஸ்லாம் வரும்போது அப்படியே ஒரு ஆவலோடு டிவியை திறந்து வச்சுக்கிட்டு யூடியூப்பை திறந்து வச்சுக்கிட்டு பார்க்குறோம். இந்த ஜோதிடர் இப்படி சொன்னார், அந்த ஜோதிடர் 2 பாயிண்ட் எக்ஸ்ட்ராவாக சொல்கிறாரா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த லக்னத்திற்கு காலவாடுற ஒரு ஆள்னா குரு பகவான், சரிங்களா? ரிஷப லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு குருதசை வருதுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா அவர் தான் அஷ்டமாதிபத்தியம் பெறுகிற ஒரு அமைப்பு, சரிங்களா? அதுபோல் இந்த குருதசை ஒரு பக்கம், அதனை அடுத்ததான் சந்திரதசை. சில நிலைகளில் சுக்கரதசையை தீமையை பண்ணும், சரிங்களா? அதுதான் இங்கே கொடுமையிலும் கொடுமை. ஏன்னா அவர் ஆறாம் ஆதிபத்தியத்தை அவர் பெற்றுடுவார். இப்போ பாருங்க, குருதசை, குருதசையில் குருவின் புக்தி, குருதசையில் சந்திரனின் புக்தி, குருதசையில் சுக்கிரனின் புக்தி. அதே போல் சந்திர தசையிலையும் சுக்கிர தசையிலையும் குருவின் புக்தி. எப்பெல்லாம் குரு தசாநாதனாவும் புக்திநாதனாவும் கிராஸ் ஆகிறாரோ ஏதோ ஒன்றை வெயிட்டாக நமக்கு போட போறார் அப்படிங்கிறது அர்த்தம், சரிங்களா? ஒருவேளை அவர் நல்ல அமைப்பில் அமர்ந்துட்டார்னா நன்மைகளை தருவார். ஆனால் ப்ரெஷர்லேயே நம்மளை ஓட வைப்பார், சரிங்களா? எங்கே இருந்தாலும் அவர் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் 40% குருவின் தசையும் சந்திரனின் தசையும் தீமையை தந்தே தீரும். அதை நம்ம மாற்றவே முடியாது, சரிங்களா? அப்போ இந்த தசாபுக்தி காலங்கள் வருகின்ற பொழுது நம்ம எதுலேயும் அகலக்கால் வைக்காமல், இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பாருங்க. அவருடைய ராகு தசை வேலையில் அப்படி இப்படி சேமித்து ஒரு 20-30 லட்சம் சேமிப்புன்னு வச்சிருப்பார். அதை கொண்டு போய் அவர் வீடு கட்டியிருக்கலாம். குரு தசை வரும்போது சொல்லியிருப்பாங்க, குரு தனக்காரகன்.